Trichy யிலேருந்து பஸ்ஸில் வந்தால் இருபத்தோரு கிலோமீட்டர் மண் அணச்சநல்லூர் ஊர் பேர். இந்த ஊரில் கொள்ளிடத்தில் நிறையா வெள்ளம் வந்துட்டு இருக்கும்போது இந்த ஊர்லேருந்து மண் எடுத்து அணைச்சதுனால மண் அணச்சநல்லூர்னு பேர். இதோட இந்த அரக்கன் மண் அரக்கனானவன் இந்த பூஜையை பண்ணதுனால மண்ணீச நல்லூர்னு தேவாரத்துலேயும் வருது. இது வந்து மூத்த தமிழன் அகத்தியர் வந்து ஓலைச்சுவடி எழுதுறதுனால பூமியில உள்ள காரண காரியங்கள் மட்டும் இந்த சாமி. இந்த அகத்தியர் வந்து எழுதினது அஞ்சாவது தமிழ். ஐபொனு ரெழுக்கு ஏவோங்கு அயவச்சடு நமங்கு எரள வட்டசாச மாகேஸ்வர சூத்ராணி அப்படின்னு நடராஜர் உடுக்க மூலியமா ஒவ்வொரு சப்தங்கள் ஒவ்வொரு பாஷைகள் வந்துச்சு. நூத்தி நாற்பது ரிஷிகானவனர் ஆயிரத்தி எழுநூறு பாஷையை உருவாக்கினாங்க. இந்த ரிஷிகள் ஞானிகள் உருவாக்கியது அஞ்சாவது தமிழ். முத்தை திரு பத்தி திருநைன்னு சொல்லிட்டு அவர் எழுதின தமிழானவர் ஏழாவது தமிழ். இந்த தேவாரங்கள்ங்கிறது எட்டாவது தமிழ்னு வாக்கியங்கள். இப்போது தமிழ்நாட்டில் பேசியிருக்கிறது முப்பத்தி ஏழாவது தமிழ்னு இஸ்ரோல்லேருந்து முடிவு இது பண்ணியிருக்காங்க. இதுல ஆயிரத்தி எழுநூறு பாஷையை உருவாக்கின நாடு நம்ம நாடு. இந்த கிமு கிபு இதற்கெல்லாம் முன்னாடி ஒரு கோடி வருஷத்துக்கு முன்னாடி எழுதுற விசேஷம்தான் நம்ம விசேஷங்கள். இதுல முன்னோர்கள் ரிஷிகள் ஞானிகள் யோகிகள் நிறைய ஓலைச்சுவடி எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நிறைய ஓலைச்சுவடி எழுதியிருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை இறக்கி வைக்கதான். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வையகம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அகுதொரு கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. மண்ணில் நல்ல வண்ணம், மனுஷனா பிறந்துட்டோம் அந்த மண்ணில் நல்ல எண்ணத்தோட வாழணும். எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் போர் குறைவில்லை. வஞ்சனையோட இருந்தோம், அதிகமா கஷ்ட நஷ்டத்தோட இருந்தோம் அப்படின்னா அடுத்த வே அடுத்த வேலையே சோறு சாப்பிட முடியாது. கண்ணில் நல்ல அகுதொரு கழுமல வளநகர். கண்ணோட்டமானது பதினாறு விதமான கண்ணோட்டம் இருக்குது. பார்வையே பதினாறு விதமான பார்வைகள் இருக்கு. நம்மளுடைய பார்வை ஒழுங்கா இருந்தாதான் நடத்த ஒழுங்கா இருக்கும் அப்படின்னு வாக்கியம். பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. நல்ல ஜோசியக்காரரை பார்த்து, நல்ல ஜாதகமா பார்த்து, வாழையடி வாழையா வளரக்கூடிய யோகங்களை பார்த்து கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா யோகங்கள் உண்டாகும், குலம் தயாரிக்கும், வாழையடி வாழையா வள விருத்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நால்வர் எழுதின பாட்டை பாடிட்டு இருக்கேன். அது போல எண்ணங்கள் இறக்கி வைக்க ஆலயத்துக்கு வரும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு ஔவையாரோட வாக்கியம். எண்ணங்களை வேண்டாத எண்ணங்களை இறக்கி வச்சா எல்லா வண்ணங்களும் உருவாகும். பதினோராயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி திருமூலர்னு ஒருத்தர் எழுதியிருக்கார். திருமூலரன் உள்ளமெனும் பெருங்கோயில், ஊர் உடம்பு ஆலயம், வாய் கோபுர வாசல், தள்ளத் தெரிந்தாருக்கு ஜீவனே சிவலிங்கம். அதுக்கப்புறம் ஜோதியை பார்த்துக்கலாம். இதை என்னுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து உள்ளமெனும் பெருங்கோயில். உள்ளமானது ஒழுங்கா இருக்கணும். உள்ள ஒழுங்கா இருந்தாதான் உடல் ஒழுங்கா இருக்கும். இந்த உடல் ஒழுங்கா இருந்தாதான், ஆரோக்கியமா இருந்தாதான் பார்வை ஒழுங்கா இருக்கும். இந்த பார்வை ஒழுங்கா இருந்தாதான் நடத்த ஒழுங்கா இருக்கும். இந்த நடத்த ஒழுங்கா இருந்தாதான் ஆபீஸ்க்கு போகலாம், வேலை வெட்டி செய்யலாம், பணம் காசு சம்பாதிக்கலாம், குடும்பத்தை பார்க்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் சுவிட்ச் என்ன அப்படின்னா உள்ளம், அந்த ஜீவன். அந்த ஜீவனை ஒழுங்கா இருக்கிறதுக்காக தான் ஔவையார் எழுதக்கூடிய வாக்கியம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு எழுதியிருக்காங்க. அந்த ஆலயத்துக்கு வந்தோம் அப்படின்னா வேண்டாத எண்ணங்களை இறக்கி வைக்கலாம். இந்த உள்ளே வந்திருக்கேன் சாமி, இன்ன காரண காரியம் ஆகணும், நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த காரண காரியத்தை அப்பாட்ட ஒப்படைச்சிடணும். உலகத்துக்கே ஆயப்பனா இருக்கக்கூடிய அது யாருன்னா பார்வதி பரமேஸ்வரன் தான். அப்பண்ணி ஐயண்ணி அன்புடைய மாமனும் மாமியும் நீன்னு ஒவ்வொரு தேவாரத்தை சொல்றாங்க. அப்படிங்கும்போது அழிவற்றது யாரு அப்படின்னா பஞ்சபூதம் தான். அந்த பஞ்சபூதத்துல என்னோட ஆசான் எது அப்படின்னா பரமேஸ்வரன் தான். உலகத்துக்கே ஆயாசான் யாரு அப்படின்னா பார்வதி பரமேஸ்வரன். அந்த பார்வதி பரமேஸ்வரர்கிட்ட நம்மளுடைய எண்ணத்தை ஒப்படைச்சிட்டா எல்லா வண்ணங்களும் உருவாகும்னு முன்னோர்கள் வாக்கியம். அது போல எல்லா நன்மையும் உண்டாகிறதுக்கு தான் இந்த ஆலயமானது, இந்த பூமிநாதேஸ்வரர் ஆலயமானது இருக்குது. இதை மூத்த தமிழன் அகத்தியர் ஓலைச்சுவடி எழுதுகிற கோவில் நம்ம கோவில். நலமோடு வளமோடு வாழ்வாங்கு வாழும் வண்ணம் பிரார்த்தனை பண்ணுறோம். அரஹர நம பார்வதி பதயே, அரஹர மகாதேவா.